அதிமுக ஆட்சி காலத்துல நமக்கு இருந்த மிகப்பெரிய தலைவலியே சாக்கு இல்ல, கொடோன் இல்ல, டிபிசில ஆள் இல்ல, எங்களுக்கு இவ்வளவுதான் லிமிட்டு. பாசன பரப்பை சுருக்கியது அதிமுக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு அதிகரித்திருக்கிறது. நாலரை வருஷத்துல, இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஐம்பத்தி மூணு மாசத்துல கொள்முதல் பண்ண மொத்த நெல்லினுடைய அளவு ஒன்னு புள்ளி ஒன்பது மூணு கோடி மெட்ரிக் டன். ஒரு முறை கூட நெல் உள்ளிட்ட பயிர்களுக்கான ஊக்கத்தொகையை அதிகப்படுத்தி கொடுக்காத ஒரு கேவலமான அரசாக அதிமுக அரசு இருந்துச்சு.
பச்சை துண்டை போட்டுக்கொண்டு பச்சை துரோகம் செய்தார்.
அப்ப பத்து ஆண்டுகள் அவர்களால் சாதிக்க முடியாததை நாலரை வருஷத்துல சாதித்து காட்டிய அரசு திராவிட மாடல் அரசு. D facts தோழர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு செயல்படுகிறது என்கிற குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக பாஜகவும் பாஜகவினுடைய அடிமையாக இருக்கக்கூடிய அதிமுகவும் வைத்து வருகிறார்கள். ஆனால் உண்மையில என்ன நடக்குது? டெல்டாவினுடைய நெல் கொள்முதல் விவகாரத்தில் அங்கே நடக்கக்கூடிய நிலவரம் என்ன அப்படிங்கிறது குறித்து நாம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல வேளாண்மை தொடர்பாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு அஞ்சு முக்கியமான காம்பனண்ட் இருக்குது. ஒரு அரசை எப்படி வேளாண்மை விஷயத்தில் மதிப்பிடுறது அப்படின்னா ஒரு ஐந்து அடிப்படைகளை வச்சு மதிப்பிடலாம். முதன்மையானது, ஒரு ஆட்சி காலத்தில் பாசன பரப்பு அதிகரிக்குதா சுருங்குதா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அளவுகோல். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது ஒருபோக சாகுபடி வந்து நூத்தி நாற்பத்தி ஆறு லட்சம் ஏக்கர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு அது நூத்தி ஐம்பத்தி ஒரு லட்சம் ஏக்கரா மாறுது. ஏறக்குறைய ஐந்து லட்சம் ஏக்கர் கூடுதலாக சாகுபடி செய்யப்படுது. ஒண்ணு. இதே இருபோக சாகுபடியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிமுக ஆட்சி காலத்தில் முப்பது லட்சம் ஏக்கராக இருந்த அந்த இருபோக சாகுபடி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் முப்பத்தி நாலு லட்சம் ஏக்கராக மாறுகிறது. ஏறக்குறைய நாலு லட்சம் ஏக்கர் வரைக்கும் அதிகரிக்குது. ஆவரேஜ் ஒரு ஆண்டுல மூணு பருவத்தையும் எடுத்துக்கிட்டு அதை ஆவரேஜ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதிமுக ஆட்சி காலத்தில் பத்து ஆண்டுகளில் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு லட்சம் ஏக்கர் தான் அதிகப்படியான பாசு ஆவரேஜான சாகுபடி நடந்தது. திராவிட முன்னேற்ற கழக அரசுல அது தொண்ணூத்தி ஆறு லட்சம் ஏக்கராக மூன்றே ஆண்டுகளில் உயர்ந்திருக்கிறது. அப்ப பன்னெண்டு லட்சம் ஏக்கர் ஆவரேஜா கூடுதலாக அங்கே சாகுபடி செய்யப்படுகிறது. பாசன பரப்பை சுருக்கியது அதிமுக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு பாசன பரப்பை அதிகரித்திருக்கிறது. ஒண்ணு. ரெண்டாவது, சாகுபடி செய்யப்பட்ட அல்லது விளைவிக்கப்பட்ட அந்த நெல்கள் உள்ளிட்ட தானியங்கள் ஒழுங்கா உற்பத்தியை கொடுக்குதா இல்ல இடையிலேயே அது வெவ்வேறு விவகாரங்கள்ல அழிந்து போகிறதா அப்படிங்கிறத ஒரு கணக்கீடா எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளவு ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து மகசூல் கொடுக்குது அப்படிங்கிறது ரெண்டாவது கிரைட்டீரியா. அந்த அடிப்படையில பார்த்தோம்னா அதிமுக ஆட்சியில கடைசி நான்கு ஆண்டுகள், குறிப்பா எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகு நான்கு ஆண்டுகள்ல நானூத்தி முப்பத்தி நாலு லட்சம் மெட்ரிக் டன் அங்க வந்து உற்பத்தி ஆனிச்சு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு இந்த நான்கு ஆண்டுகள்ல, முதல் நாலு ஆண்டுகள்ல அது நானூத்தி ஐம்பத்தி ஏழு லட்சம் மெட்ரிக் டன்னாக உயர்ந்திருக்கிறது. ஏறக்குறைய இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தியை அதிகப்படுத்தி காட்டிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. இது ரெண்டாவது மகத்தான சாதனை. மூணாவது, விவசாயிகள் நெல்லை விளைவிச்சிட்டாங்க, அதை அறுவடை பண்ணிட்டாங்க. அப்படி அறுவடை பண்ண நெல்லை யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்? ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று, அரசு கொள்முதல் பண்ணணும், இல்லைன்னா தனியார்கிட்ட கொண்டு போய் கொள்முதல் பண்ணணும். அரசு கொள்முதல் பண்ணும் பொழுது விவசாயிக்கு லாபம் அதிகம். தனியார்கிட்ட போகிற போது அது அரசை விட கொஞ்சம் குறைவா இருக்கும். அப்படிங்கிறதுனால ஒரு விவசாயியுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அரசுகிட்ட கொண்டு போய் கொடுக்கறது தான். அதிமுக ஆட்சி காலத்துல நமக்கு இருந்த மிகப்பெரிய தலைவலியே சாக்கு இல்லை, கொடோன் இல்லை, டிபிசியில் ஆள் இல்லை, எங்களுக்கு இவ்வளவுதான் லிமிட்டு அப்படின்னு சொல்லி டெல்டாவில் கொள்முதலை குறைத்தார்கள். டெல்டா விவசாயிகள் வேற வழியே இல்லாம தனியார்கிட்ட போய் மன்றாடி தங்களுடைய நெல்லை கொடுக்க வேண்டிய அந்த அவலமான நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு எவ்வளவு வந்தாலும் கொள்முதல் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில கொள்முதலை அதிகப்படுத்திட்டே இருக்கோம். உதாரணத்துக்கு அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா தொடங்கி எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் பத்து ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் கொள்முதல் செய்யப்பட்ட ஒட்டுமொத்த நெல்லின் அளவு ஒன்னு புள்ளி எட்டு மூணு கோடி மெட்ரிக் டன். திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு நாலரை வருஷத்துல, இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஐம்பத்தி மூணு மாசத்துல கொள்முதல் பண்ண மொத்த நெல்லினுடைய அளவு ஒன்னு புள்ளி ஒன்பது மூணு கோடி மெட்ரிக் டன். அப்ப பத்து ஆண்டுகள் அவர்களால் சாதிக்க முடியாததை நாலரை வருஷத்துல சாதித்து காட்டிய அரசு திராவிட மாடல் அரசு. இதற்கு அடுத்தது முக்கியமான விஷயம் ஊக்கத்தொகை கொடுக்கணும். நான் கொண்டு போய் அரசுகிட்ட கொடுத்துட்டேன், அதனால எனக்கு என்ன லாபம்ங்கிறது விவசாயினுடைய அடுத்த கேள்வி. அந்த அடிப்படையில பார்த்தோம்னா பத்து ஆண்டுகளில் ஒரு முறை கூட நெல் உள்ளிட்ட பயிர்களுக்கான ஊக்கத்தொகையை அதிகப்படுத்தி கொடுக்காத ஒரு கேவலமான அரசாக அதிமுக அரசு இருந்துச்சு. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு படிப்படியாக உயர்த்தி குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொன்னோம், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் அதை சாத்தியப்படுத்தி ஆயிரக்கணக்கான கோடிகளை ஊக்கத்தொகையாக விவசாயிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான அரசாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கிறது. இதற்கு அடுத்த முக்கியமான விஷயம், கொள்முதல் செய்த நெல்லை எங்க கொண்டு போய் பாதுகாப்பா வைக்கிறது? அப்படி பாதுகாப்பா வைக்கிறதுக்கான கிடங்குகளை ஒரு அரசு கட்டியிருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். அதிமுக ஆட்சி காலத்துல பத்து ஆண்டுகளில் கட்டப்பட்ட கிடங்குகளின் மொத்த கொள்ளளவு ஏழு புள்ளி ரெண்டு மூணு லட்சம் மெட்ரிக் டன். திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு இந்த நாலரை வருஷத்துல கட்டப்பட்ட ஒட்டுமொத்த கிடங்குகளினுடைய கொள் கொள்ளளவு எவ்வளவுன்னா ஏழு புள்ளி மூணு மூணு லட்சம் மெட்ரிக் டன். அதுலேயும் குறிப்பா இன்னைக்கு நாலு லட்சம் மெட்ரிக் டன்னுக்கு மேல ஏற்கனவே பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு மூணு லட்சம் மெட்ரிக் டன் அதனுடைய பணிகள் நிறைவடைகிற தருவாயில இருக்கு. அடுத்த மகசூலுக்கு வந்து அவை பயன்பாட்டுக்கு வந்துருங்கிற அடிப்படையில மிகப்பெரிய அளவுல கொள்ளளவு கிடங்குகளை அதிகப்படுத்தியிருக்கிறோம். அப்ப திமுக அரசையும் அதிமுக அரசையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஒட்டுமொத்தமாக பாசன பரப்பை ஐந்திலிருந்து பன்னெண்டு லட்சம் ஏக்கர் வரைக்கும் உயர்த்தி காட்டிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஒட்டுமொத்த மகசூலை உற்பத்தியை இருபத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் வரைக்கும் உயர்த்தி காட்டின அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. விவசாயிக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஊக்கத்தொகையை ஒவ்வொரு ஆண்டும் படிப்படியாக உயர்த்தி காட்டிய அரசு திமுக அரசு. பத்து ஆண்டுகளாக உயர்த்தாத அரசு அதிமுக அரசு. பத்து ஆண்டுகளில் அவர்கள் கொள்முதல் செய்த நெல்லின் அளவை விட நாலரை ஆண்டுகளில் திமுக அரசு கொள்முதல் செய்த நெல்லின் அளவு அதிகம். பத்து ஆண்டுகளில் அவர்கள் கட்டிய சேமிப்பு கிடங்குகளை விட நாலரை வருடத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு கட்டிய சேமிப்பு கிடங்குகளின் கொள்ளளவு அதிகம். ஐந்து அடிப்படையிலையும் அதிமுக அரசு திமுக அரசினுடைய சாதனைக்கு பக்கத்துல கூட வர முடியாதுங்கிற அளவிற்கு அவ்வளவு தாழ்ந்து கிடக்கிறது. விவசாயிகளுடைய கண்ணீரை துடைத்து அவர்கள் வாழ்வு வளம் பெறுவதற்கான அத்தனை திட்டங்களையும் செயல்படுத்தி காட்டிய அரசு திராவிட மாடல் அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு, தலைவர் தலைமையிலான அரசு.